Hi வணக்கம் மக்களே, Bigg Boss season நைனோட இன்னைக்கான முதல் ப்ரமோ வந்து வந்துருச்சு. இந்த ப்ரமோவை பார்த்தீங்கன்னா யார் இந்த வீக்கான வர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறத வந்து தேர்வு செஞ்சு சொல்லணும், ஓகேவா? இதில் பார்த்தீங்கன்னா ப்ரமோவிலே காட்டியிருக்காங்க ஒவ்வொரு டீம்லேயும் எந்த டீம் வந்து ரொம்ப வர்ஸ்ட்டாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணினாங்க அப்படிங்கிறத செலக்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து ஒரு பட்ஜ் கொடுத்துருந்தாங்க. குக்கிங் டீமுக்கு தான் ஆல்வேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ப்ரமோவிலே வந்து காட்டப்படுறாங்க. குக்கிங் டீம்லேருந்து திவ்யா அண்ட் சாண்ட்ராவை வந்து நிறைய பேர் வந்து இந்த வீக்கில் வந்து இவங்க ஒன்றுமே செய்யலை, ஃபஸ்ட்டு இவங்கனால தான் வந்து இந்த டீமே ஒன்றும் இல்லாமல் போச்சு, அந்த மாதிரி வந்து ஃபஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிற ஒரு பேரை வந்து குத்திட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா விக்ரம், அப்புறம் சுபிக்ஷா, பிரஜின். முக்கியமாக பிரஜின்னா வந்து எந்த டீமில் இருந்தார், என்ன பண்ணினாரும் ஒன்றுமே தெரியலை. இதுவும் வேறு இல்லாமல் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் எந்த டீமில் வந்து யார் பெஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணா அப்படிங்கிற ஒரு டாஸ்கில் வந்து சாண்ட்ரா ஓடி போயிட்டு பிரஜினை வந்து குத்திட்டாங்க. அவங்க தான் பெஸ்ட்டாக செஞ்சாங்கன்னு. ஆனால் என்ன பெஸ்ட்டாக செஞ்சாங்க, எபிசோட்லேயுமே அவரை வந்து காட்டவே இல்லை, பெருசாக அவர் ஒன்றுமே செய்யலை, அவருக்கு வந்து பெஸ்ட்டை கொடுத்துட்டாங்க, ஓகேவா? இது வந்து ஒரு சப்போர்ட், அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு அப்படின்னு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இவங்க வந்து பேசி வச்சு எல்லாம் பண்ணிக்கிறாங்க. திவ்யா வந்து சமைக்கிறதுலே வந்து மெயினாக இருந்துட்டாங்க. அதனால அவங்க வந்து எந்த சண்டைக்கு போகாமல் வந்து சமைக்கிறதுலே மெயினாக இருந்ததுனால அவங்க வந்து பெருசாக வெளியில் தெரியல, ஓகேவா? சண்டை போட்டுக்கிட்டே கத்திக்கிட்டே இருந்தாலும் ஃபஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க, பேசாமல் அவங்க வேலையை பார்த்தாலும் ஃபஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. இதில் என்ன பண்ணனா என்ன பண்ணுனா பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் வாங்கலான்னு தெரியலை. சில பேர் பெஸ்ட்டு எது வஸ்ட்டு எது அப்படின்னு வித்தியாசம் தெரியாமலே குத்துறாங்க. அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டு வந்து சொன்னால் வந்து நல்லாயிருக்கும். இந்த பாரோட இந்த டீம் இருக்கு இல்லையா, இந்த டீமை விட்டு திவ்யா வெளியில் வந்தாங்கன்னா பார்க்க நல்லாயிருக்கும், அவங்களோட கேம் ப்ளே வந்து சேஞ்ச் ஆகும். அப்போ இந்த வீக் வந்து ஃபஸ்ட்டாக வந்து சாண்ட்ரா வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து தகுதியானவங்க தான் சாண்ட்ரா. சாண்ட்ரா இப்போ வர வர ரொம்ப மோசமாக கேம் ப்ளே பண்ணுறாங்க. இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் சொல்லுங்கள். அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து லைவில் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து பாத்ரூம் டாய்லெட்டுக்கு வந்து போயிருப்பாங்க இல்லையா, அதை வந்து இவங்க வந்து ஒரு கேவலமாக சொல்லியிருப்பாங்க, கொச்சமாக சொல்லியிருப்பாங்க. அந்த பொண்ணுக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம், அதை ஃபஸ்ட்டு டாக்டர்கிட்ட போயிட்டு பாருங்க அப்படின்ட்டு ரம்யாவை திட்டிக்கிட்டே வந்து ஏதோ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண போகணும் அப்படின்னு வந்து திட்டிகிட்டு சொல்லியிருப்பார். முக்கியமாக வந்து பிக் பாஸே வந்து திட்டுறாரு. இது ப நீங்கள் வந்து நோட் பண்ணியிருப்பீங்க, Bigg Boss சொல்லிட்டு கண்ணை மூடிக்கிட்டு பாருங்கள் அடுத்த சீசன்லேருந்து அப்படிங்கிற ஒரு வேர்டு விட்டுருப்பார். இதை வந்து கண்டிப்பாக விஜய் சேதுபதி சார் சாட்டர்டே சண்டேவில் கேட்கணும், கேட்டால் தான் இதுக்கு பதில் கிடைக்கும். Bye guys.